தேவன் ஒரு முழு வட்டமா வச்சுக்கொள்ளுங்க, ஒரு முழு வட்டமா வச்சுக்கொள்ளுங்க. முழு வட்டத்துல நாலா பிரிங்க. அந்த நாலு ஒரு பங்கு, அதை நாலா பிரிங்க. அதுல நாலு நாலா எடுத்து போடுங்க. அந்த அளவுக்கு தான் நம் தேவனை குறித்த அறிவு இந்த வேதத்திலே பதிவிடப்பட்டிருக்கிறது. கொஞ்சம் தான் நம்மளால அறிந்து கொள்ள முடியுது. இந்த கொஞ்சத்தையே நம்மளால புரிந்து கொள்ள முடியல. வானாதி வானங்களுக்கு மேல் அரசாளுகிற சர்வ வல்லமையுள்ள தேவன் தம்முடைய மகத்துவங்களை அவர் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். ஓசியாவுல சொல்லுகிறார், நீங்க அந்நிய காரியமாய் எண்ணினீர்கள், என் வேதத்தை மறந்தாய், ஆகிய உன் பிள்ளைகளை மறந்து விடுவேன் நாலு ஆறுல சொல்லப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஏன் அறிகிற அறிவு இல்லை? ஏன் தேவன் மேல ஒரு பக்தி இல்லை, வாஞ்சை இல்லை, ஆசை இல்லை, சபை மேல இல்லை? இது அந்நிய காரியமாய் எண்ணுகிறார்கள். அதனால தேவனை குறித்த அறிவு இல்லை. அவரை குறித்து எப்படி கொஞ்சம் தான் போட்டிருக்குது பைபிள் நமக்கு. இதையே நம்ம படித்து அறிந்து கொள்ள முடியும். எப்படி தேவனை அறிந்து கொள்ள முடியும்? ஹல்லேலூயா. நம் வேத பக்கம் திரும்பணும். மகத்துவத்தை எழுதி கொடுத்திருக்கிறாரு. இந்த வேதம் தான் என் தேவன் யார் என்று சொல்லிக் கொடுக்கிறது. இந்த வேதம் தான் அவர் எப்படிப்பட்டவர் எனக்கு சொல்லிக் கொடுக்கிறது. இந்த வேதம் தான் அவர் எனக்காக என்ன செய்தார் சொல்லிக் கொடுக்கிறது, என்ன செய்து கொண்டிருக்கிறார் சொல்லிக் கொடுக்கிறது, என்ன செய்ய போகிறார் சொல்லிக் கொடுத்து கொண்டிருக்கிறது. கரங்களை தட்டலாமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்ப இந்த வேதத்தை நான் வாசிக்காவிட்டால் நான் எப்படி புரிந்து கொள்ள முடியும்? என் தேவன் எவ்வளவு பெரிய அறிந்து கொள்ள முடியும்? ஹல்லேலூயா. வேதத்தை கனப்படுத்தும், வேதத்தை வாசிக்கும். அதான் நமக்கு தேவன் யார் சொல்லிக் கொடுக்கிறது.